Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிசக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளியினுடைய உபாசனை முறைகள் மற்றும் உச்சிஷ்ட காளியினுடைய அஷ்டகர்ம பிரயோக முறைகள், இதை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்களும் அங்கே போய் குடுவை வாங்கணும், எந்திரம் வாங்கணும், இந்த மாதிரி தீட்சை வாங்கணும், மை கொடுத்தாங்க, இப்போ குடுவை கொடுத்தாங்க, நாங்களும் பூஜை பண்ணுறோம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்தோம் சாமி, ஆனால் எதுவுமே சித்தியான மாதிரியே தெரியல சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது உச்சிஷ்ட காளியினுடைய பிரயோக முறைகள், உபாசனை ரகசியங்கள்லாம் வந்து என்றோ மறைக்கப்பட்டு வச்சது, சரிங்களா? இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து யாருமே வந்து காசுக்காகவோ இல்லை ஒரு இதுக்காகவோ வந்து கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் தர்றது ரொம்ப கம்மி தான். அதுக்காக தான் சொல்ல வர்றது, சரிங்களா? ஏன்னா ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணோம், இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா உச்சிஷ்ட காளி உபாசனை முறையெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. அது சரியான முறையில் வந்து குரு வழியில் வந்து படிச்சுட்டு வரணும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்ல வர்றது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உச்சிஷ்ட காளி, ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறனால தான் இது சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? உச்சிஷ்ட காளி உபாசனை வந்து எப்போவுமே மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு தான் ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொன் தாளகம், மயில் மருது, ஊசிக்காந்தம், சுடலை சாம்பல், எட்டி விதை, அழிஞ்சு விதை, இது எல்லாத்தையும் முறையாக வந்து இடித்து போட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழச்சாறு, அமுரி நீர், இது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே சேர்த்து முறையாக வந்து ஒரு ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுகுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே குழி தோண்டி குழித்தைலம் இறக்கி வச்சுக்கணும். குழித்தைலம் இறக்கி இதை வந்து முறையாக எடுத்து ஒரு நல்லா அதுக்கு மேலே வரட்டியெல்லாம் வச்சு குழித்தைலம் இறக்கிக்கணும். குழித்தைலம் எப்படி இறக்கணுங்கிறத நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி குழித்தைலம் இறக்கி வச்சு முறையாக எடுத்து அந்த குழித்தைலத்து கூட என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, துருசு இருக்கு இல்லைங்களா, துருசை வந்து நல்லா இடித்து அது கூட அந்த குழித்தைலத்தை சேர்த்து நல்லா மெழுகு பதம் வர்ற மாதிரி செய்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையிலிருந்து ஊழ வயதுகள் எதுவும் பயன்படுத்தாமல் ஓரளவுக்கு இதாக இருக்கக்கூடிய கிளையாக பார்த்து எடுத்து முறையாக அதில் வந்து உருவம் பிடிக்கணும். இப்போ காளி அப்படிங்கிறது காளியினுடைய உருவம் மாதிரி ஓரளவுக்கு வந்து இதாக இருக்கிற மாதிரி உருவம் பிடிச்சு அதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த துருசு நீங்கள் வந்து அந்த தைலமெல்லாம் தேய்ச்சி துருசு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த துருசை முறையாக அதற்கு மேலே வந்து நல்லா தடவி விட்டுறணும். மெழுகு மாதிரி செஞ்சு வச்சுக்க துருசை தடவி விட்டு இதற்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு இந்த பூஜை நீங்கள் ஒன்று வீட்டில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்குன்னு தனி அறை இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அந்த அறைக்குள்ளே வந்து மேக்ஸிமம் யாரும் புழங்காத அளவுக்கு இருந்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு.
அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக பச்சரிசி மாவுனால் வரைஞ்சிக்கிட்டு இதனுடைய மையப்பகுதியில் அந்த பாவையை வச்சிடணும். வச்சுட்டு முறையாக இழுப்பன தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு தூப தீபங்கள் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த உச்சிஷ்ட காளியினுடைய மந்திரம், இந்த மந்திரத்தையும் வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே மந்திர உச்சாடனம் கொடுத்துடணும். அதே மாதிரி சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பதினாறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்ய செய்யவே உங்களுக்கு அந்த காளியினுடைய அனுகிரகம் உங்களுடைய உடலில் இறங்குறது, ரெண்டாவது அதனுடைய சிம்டம்ஸ் காட்டுறது நல்லா அனுபவபூர்வமாகவே உணர முடியும். ஏன்னா இதெல்லாம் அனுபவத்தில் வச்சுருந்த பிரயோக முறைகள். அப்போ இதை நீங்கள் வந்து முறையாக பதினாறு நாள் சுத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கப்புறம் இதை வச்சு அநேக காரியங்கள் செய்யலாம். ஏன்னா உச்சிஷ்ட காளி சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே அநேக காரியங்கள் செய்யலாம். அஷ்டகர்மத்தில் சொல்லக்கூடிய வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், தம்பனம், பேதனம், மரணம், உச்சாடனம்னு சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப துல்லியமாக விளையாடி கொடுக்கும். ரெண்டாவது வந்து இது கூட இருக்கக்கூடிய தேவதைகளை வந்து ரொம்ப அதிவிரைவில் இழுத்து கொடுக்கும். ஏவல் பிரயோகங்கள் வரைக்கும் எல்லாமே பூராமே செய்யலாம். இதை வச்சு எப்படி இந்த பிரயோக முறைகள்லாம் போடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் தெளிவாக தரேன். இதை நீங்கள் வந்து தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.